டேய் அண்ணாமலை, இங்க மதுரையில் உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது. எங்க தலைவரை எதிர்த்துட்டு, விடுதலை சிறுத்தையை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது. அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க.
காப்பிலையா? வணக்கம்.
கனிதான் பேசுறேன்.
கனிதான் பேசுறீங்களா?
ஆமா ஆமா.
நான் வீரமுத்து பேசுறேன்,
எங்க இருந்து
பாஜக மாவட்ட செயலாளர்.
சொல்லுங்கண்ணே. எந்த எந்த எந்த
உங்களுக்கு போஸ்ட் போட்டிருந்தேன்ல, மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர்.
தெரியலையே எனக்கு, யாருன்னு தெரியல.
நீங்க கூட கமாண்டை கை கொடுத்த மாதிரி கமாண்ட்லாம் போட்டிருந்தீங்க.
நண்பரே வணக்கம் வணக்கம். நேற்று தான் உங்களை பத்தி இந்த மாதிரி சொல்லிக்கிருந்தாப்புல மாப்பிள்ளை ஒருத்தர், நம்ம நண்பர் ஒருத்தர், அவர் உங்களை பத்தி யார் என்ன சொல்லிக்கிருந்தாங்க.
ம். ஆ,
சரி சரி சரி, நல்லா இருக்கீங்களா? தீபாவளி வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கேன். நீ? நன்றி. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உங்களை இந்த ரியல் எஸ்டேட் இந்த ஒரு இதுகிட்ட உங்க வீடியோ பார்த்தேன். அந்த ஏன் எய்ம்ஸ் பக்கத்துல, எய்ம்ஸ் பக்கத்துல பக்கத்துல.
எய்ம்ஸ் பக்கத்துல. ஆமா, எதுக்கு பிஜேபி காரங்க எல்லாம் வேட்டி கட்டி நடக்க முடியாது அப்படிலாம் போட்டிருக்கீங்க? ஆ? நீங்க எங்க பாருங்க, நம்ம எங்க கூட பயணிக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பட்டியல் நீ சமூகத்தை சார்ந்தவங்க தான் நிறைய பேர் பயணிக்கிறாங்க நம்ம கூட. என்னோட உயிர் நண்பர்களே அவங்க தான், சரிங்களா? நீங்க இப்ப இது தப்பான செயல் இல்லையா அப்படி பண்றதெல்லாம்?
தலைவரே கொஞ்சம் இல்ல இல்ல,
நான் நேத்தே முருக கணேசனை, முருக கணேசன் இருக்கார்ல, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர்,
ஆமா ஆமா ஆமா, அவர் என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
அவரை நேத்தே கேட்டேன்.
சரி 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 சரி
கேட்டேன். இது அது எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்திருச்சு, என்ன இப்படி தேவையில்லாம பண்றாங்க அப்படின்னு.
சரி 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 சரி.
இல்ல, நம்ம தப்பான செயல்ல எதுவும் ஈடுபட்டோம் அப்படின்னம்னா நீங்க பேசலாம். ஒரு கட்சியோட மாநில தலைவர் எங்க கூட இருக்கிறவரை வந்து நீங்க அப்படி தப்பா.
இல்ல இல்ல இல்ல, நம்ம வந்து இப்ப நீங்க அரசியலா பேசுறீங்க, நம்ம அரசியலா பேசி விவாதிப்போம்.
ம் ம் சரி, நீங்களே சொல்லுங்க, நம்ம கேட்போம்.
ஹெச் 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 ராஜா எங்க தலைவரை வந்து முழுக்க முழுக்க வந்து 24 மணி நேரமும் தீய சக்தின்றாரு.
ம்.
அவர் தூக்கத்துல பேசினா கூட திருமாவளவன் திருமாவளவன் தான் பேசுறாரு, தீய சக்தி திருமாவளவன் தான். நிறைய வந்து எங்களை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு
சரி, உங்க சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல பாயிண்ட், 2 பாயிண்ட் சொல்லுங்க, ஏதாவது நல்லது பண்ணியிருக்காருன்னு திருமாவளவன். பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்குன்னு நான் சொல்லிடுறேன்.
என்னங்க அப்படி சொல்றீங்க?
இல்ல எவ்வளவு நிதி ஒதுக்கிருன்னு நான் சொல்றேன்.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
இல்ல உங்களுக்கு ஆக்சுவலா இது ஆக்சுவலா நான் உங்க கூட சண்டை போடணும் இல்ல முரண்பாடு பண்ணணும்னு கால் பண்ணல.
எங்களை கேளுங்க தலைவரே, என்னங்க இப்படி சொல்றீங்க? பொசுக்குன்னு சொல்லிவிட்டீங்க. இல்ல இல்ல, ஐயோ நல்ல
நான் உங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தணும்னு சொல்லி தான் கால் பண்ணியிருக்கேன். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நீங்க சொல்லுங்க.
இல்லைங்க தலைவா, தலைவா இங்க கேளுங்க தலைவரே.
ம்.
எங்களுக்கு புரிதல் வந்து கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச தலைவரே, எனக்கு ஒரு 25 வருஷமா அரசியல் வாழ்க்கையில நான் பொது வாழ்க்கையில 24 மணி நேரம் பொது வாழ்க்கை. நான் உங்களை இப்பதான் நான் உங்களை நான் பாத்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
விட நீங்க கட்சிக்கு சேர்ந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 வருஷம் 5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
பிஜேபியில என்னைக்கு சேர்ந்தீங்க?
சரி, நீங்க சொல்றதே ஏத்துக்குருவோம். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இல்ல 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 சார், இல்ல சார், நான் அதை சொல்லல சார்.
ஆ.
நீங்க கரெக்டா நீங்க பேசுறீங்க, நீங்க கரெக்டா நீங்க அரசியலா பேசுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
நீங்க உங்க பிஜேபியில சேர்ந்து நீங்க இதுக்கு முன்னால எந்த கட்சியில இருந்தீங்க, என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களை சமீப காலம்
இல்ல, எந்த கட்சியுமே கிடையாது. எங்களோட தாய் கட்சியே வந்து பாரதிய ஜனதா கட்சி தான்.
எவ்வளவு நாள் ஆச்சு தலைவரே?
புரியல.
எவ்வளவு நாள் ஆச்சுன்னு இந்த கட்சியில வந்து பயணி
4 வருஷம் ஆச்சு. எனக்கு கரெக்டா 30 வயசு ஆகுது.
26 வயசுல வந்து பிஜேபியில சேர்ந்தேன் நானு.
சந்தோஷம் சந்தோஷம். எனக்கு 42 வயசு.
சரி
எனக்கு வந்து நான் 2001ல வந்து முதல் கேஸ் நான் விடுதலை சிறுத்தை கட்சியில வந்து இலங்கை தமிழர்களுக்காண்டி வந்து நாங்கள் மறியல் பண்ணி 23 கேஸ் என் மேல வழக்கு இருக்கு.
சரி
ஆர்டி பிள்ளைகளுக்கு இப்ப கல்வி சம்பந்தமாக, பிரபாகரன் முழுக்க முழுக்க ஈழத்தமிழர் பிரச்சனையாக, தமிழ் தேசிய பிரச்சனையாக, இப்படி பல வழக்குகளை பல விஷயமா வந்து மக்கள் பிரச்சனை எங்களுக்கு முழு வாழ்க்கையே வந்து பொது வாழ்க்கை தான் எங்களுக்கு.
சரி சரி
நீங்க எங்களை விசாரிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். நான் விவரம் பத்தாம, விவரம் தெரியாம, புரிதல் இல்லாம நான் பேசல.
சரி சரி.
எங்களுடைய தலைவரை வந்து முழுக்க முழுக்க வந்து டார்கெட் பண்றதுனாலதான் நான் வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து இது அதுவும் நான் என்ன பேசுறேன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நீங்க நல்லா பாத்தீங்க, உங்களுக்கு சொல்லி விளக்கம் புரிய இல்லை. எனக்கு எங்கள் தலைவருடைய வந்து 35 வாழ்க்கை அந்த அணு இல்ல நான் என்ன சொல்றேன், நீங்க உங்க அண்ணாமலையே உங்க பிஜேபி காரங்களை பேசணும்னு சொல்றீங்களே, இதே நீங்க வந்து ஹெச் ராஜா வந்து நீங்க பேசுறாரே, அவருக்கு நீங்க பதில் சொல்லுவீங்களா?
பிரதர், நான் ஒரு விஷயம், நான் இல்ல பிரதர், ஒரே ஒரு விஷயம். நானும் தீவிர தமிழ் தேசியவாதி. நீங்க பிரபாகரனை இல்ல, நீங்க வந்து இல்ல பிரதர், ஒரே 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 ஒரு ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றதை மட்டும் கேளுங்க.
ஏங்க நீங்க திருமாவளவன் இப்படி தேவையில்லாம ஒருமையில பேசுறீங்க நீங்க சொல்ல முடியுமா? சொல்லுங்க.
பிரபாகரனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எவ்வளவு பிடிக்குதோ அந்த லெவலுக்கு நாங்க பார்த்து பார்த்து வளர்ந்தவங்க, சரிங்களா?
ஆமா
ரொம்ப பிடிக்கும் பிரபாகரனை.
தலைவா, இதெல்லாம் பிடிக்கும்.
தமிழ்நாட்டுல இல்ல பிரதர்,
இங்க கேளுங்க தலைவா, இதெல்லாம் பிடிக்கும்ன்ற காலத்தை இப்ப நம்ம நாகரிகமா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
தமிழ்நாட்டுல இல்ல பிரதர், தமிழ்நாட்டுல வந்து இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் உருவானதுக்கு காரணமே வீரமுத்து தான், சரிங்களா?
ம் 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 சரி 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 சரி.
என் பேரு வீரமுத்து, சரிங்களா? நாங்க எதை கண்டும் அஞ்சுனது கிடையாது, எதை கண்டும் பயந்ததும் கிடையாது இது வரைக்கும், சரிங்களா?
ம் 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 ம்
நான் என்ன ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன்னா, உங்களோட கட்சி தலைவர் எந்த அளவுக்கு உங்களுக்கு முக்கியமோ அதே மாதிரி எங்களோட கட்சி தலைவர், முன்னாள் தலைவர் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்,
ஆமா. இல்ல இல்ல, நீங்க முன்னாள் தலைவருக்கு போறீங்க.
சரிங்களா?
இப்ப இருக்கிற நயினார் நாகேந்திரன் உங்களுக்கு தலைவரா? இப்ப முன்னாள் இருக்கிற தலைவர் உங்களுக்கு தலைவரா?
இல்ல, இப்ப இருக்க தலைவரும் எங்களுக்கு முக்கியம் தான், முன்னாள் தலைவரும் முக்கியம் தான் பிரதர்.
ஏங்க இது வந்து அரசாங்கம் நியமன பொறுப்புங்க. அது இது வந்து ஆமா.
ம்
அடுத்து வந்து உங்க கட்சியோட தலைவர் வந்து யார் வேணாலும் வரலாம். இன்னைக்கு என்ன லைன்ல இருக்க இவருக்கு யாருங்க அதிகாரம் கொடுத்தது? பிரஸ் மீட்டிங் பேசுறதுக்கு இதெல்லாம் பண்றதுக்கு இவருக்கு யாருங்க அதிகாரம் கொடுத்தது?
அத நீங்க பேசக்கூடாதுல்ல.
உங்க அண்ணாமலைக்கு. இது எப்படி பேசக்கூடாதுன்றீங்க?
அப்ப நான் கேட்கலாம்ல, உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்து, உங்களுக்கு யார் பேசுறதுக்கு அதிகாரம் கொடுத்ததுன்னு?
ஏங்க நான் கட்சி தலைவருங்க, எங்க தலைவருங்க. உங்க தலைவர் அண்ணாமலை வந்து தலைவரா? பிஜேபி தலைவரா?
தலைவர் தாங்க, யாரு இல்லைன்னு சொல்ல முடியும்?
எப்ப எங்க அதுல தலைவர்? ஏங்க இது என்னங்க பேச்சு? பிடிவாத்து பேசாதீங்க தலைவரே, உண்மையை கரெக்டா பேசுங்க.
மக்களோட தலைவருங்க.
இப்ப மாபெரும் தலைவர் பிஜேபி தலைவர் யாருங்க?
இல்ல, நான் என்ன கேட்டேன்னா, பிஜேபி காரனை இல்ல இல்ல, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
உங்களுடைய அஜெண்டா என்னங்க? நான் அதை பேசல தலைவரே, நீங்க கரெக்டா பேசுவாங்க.
இல்ல இல்ல, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
நீங்க கரெக்டா பேசுறீங்க, நீங்க கரெக்டா பேசுறீங்க.
இல்ல, பிஜேபி காரனை வந்து வேட்டி கட்டி வந்து மதுரையில நடக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்களே, அது என்ன காரணத்தினால நீங்க சொன்னீங்க?
எங்க தலைவரை பேசிட்டு பிஜேபி காரன் வந்து எங்க எங்க ஏரியாவுல வந்து ஓட்டு கேட்டு வர முடியாதுன்னு சொல்லி சொன்னேன்.
இல்ல இல்ல, நீங்க அப்படியெல்லாம் சொல்லல.
எங்க தலைவரை பேசிட்டு எங்க தெருவுல நீங்க ஓட்டு கேட்டு வந்தீங்கன்னா இது என்ன தலைவா?
இல்லைங்க, நீங்க பிரதர் பி பிராங்க், ஒரு விஷயத்த நம்ம பிரதிபலிக்கிறோம்னா, இல்ல இல்ல
இது என்ன வளமை? இது வளமை தலைவா? நாங்க எங்க தலைவர் இங்க கேளுங்க, எங்க தலைவரை ஒருமையில பேசிட்டு எங்க கட்சியை வந்து இதா பேசிட்டு,
இல்ல பிரதர், ஒருமையில யாருமே பேசல பிரதர். என் வீடியோ நல்லா பாத்திருப்பீங்களே?
நான் உங்க பார்த்தேங்க, நான் இல்லைன்னு சொல்லலைங்க, நான் உங்க பார்த்தேன்.
நான் பி
நீங்க நாகரீகமா பதிவு போட்டீங்க, அதுல சந்தோஷம். அதனாலதான் நான் உங்க கமாண்டுகளை வந்து நான் பேசினேன்.
ஆ
இது வரைக்கும் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 பேர் தான் நீங்க வந்து நாகரீகமா பேசுறீங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சுங்க, கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 40 போன் வந்திருக்கும்.
இல்ல, நான் ஆக்சுவலா பி பிராங்கா ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க என்ன காரணத்தினால வந்து பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறீங்க, பரிவாரம் எதிர்க்கிறீங்க? ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க எனக்கு.
ஏங்க உங்களுடைய அஜெண்டாவே தவறுன்னு சொல்றீங்க.
நீங்க இவ்வளவு அரசியல் தெளிவா இருக்கேன்னு சொல்றீங்களா? இல்ல அரசியல் தெளிவா இருக்கேன்னு சொல்றீங்களா?
சொல்லுங்க,
ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க. நான் வந்து பிஜேபிக்கும் நீங்க காரை வச்சு இடிச்சதுக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கா?
எப்படி
இல்ல நீங்க காரை வச்சு வழக்கறிஞர் ராஜீவ் காந்தியை இடிக்கிறாங்க.
நாங்க தான் கார் இன்னமும் வந்து காரை வச்சு இடிச்சோம்னே சொல்றீங்களாங்க. அது நீங்க காரை இடிச்சது பாத்தீங்களா நீங்க?
சரி, நீங்க நான் என்ன கேக்குறேன், நீங்க ரோட்ல போறீங்க.
இல்லங்க, நான் இல்லங்க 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 நான் பேசுறத தலைவரே பிரதர், நான் என்ன சொல்றேன், நீங்க பேசுறது கரெக்டா.
இல்ல பிரதர், நான் பிரதர் குற்றம் சாட்ட இல்ல பிரதர், குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, எதுவுமே நிரூபிக்கப்படல.
இன்னமும் வந்து முழுக்க முழுக்க வந்து இல்ல ஜி, முழுக்க முழு
இல்ல நான் என்ன சொல்றேன், இல்ல பிரதர், நீங்க உங்க மேல ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, அது வந்து நிரூபிக்கப்படல. சரியா? ஐபிசி செக்ஷன் இப்ப பிஎன்எஸ் செக்ஷன் மாறி இருக்கு.
ம் ம்
அந்த செக்ஷன் படி உங்க மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்குன்னா அந்த குற்றம் சாட்டப்பட்டதை வந்து நீங்க நிரூபிக்கப்படாம வந்து நீங்க எதையுமே சொல்ல முடியாதுல்ல. நானும் சொல்ல முடியாது, நீங்களும் சொல்ல முடியாது.
ம்
அது வந்து விமர்சிக்கப்படுது.
அது எப்படி 10 நிமிஷத்துல வந்து நடந்த 10 நிமிஷத்துல வந்து அண்ணாமலை பேட்டி கொடுக்குற அறிக்கை கொடுக்குறாரு?
அதான் பிரதர், அது விமர்சிக்கப்படுது பிரதர், விமர்சிக்கப்படுது. அதை நிரூபணம் பண்றது வந்து உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ.
ஏங்க விமர்சிக்கலைங்க, நடந்த இல்ல இல்ல தலைவா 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 கோச்சுக்கிறாங்க, நல்லா பாருங்க. நடந்த 10 நிமிஷத்துல அண்ணாமலை அறிக்கை விடுறாரு. எப்படி அறிக்கை விட்டாரு? பாலிமர் டிவில எப்படி செய்தி வந்துச்சு? நடந்த 10 நிமிஷத்துல அந்த அந்த பதட்டம் கூட நாங்க முடியலைங்க. நடந்த 10 நிமிஷத்துல வந்து அண்ணாமலை வந்து அறிக்கை விடுறாருன்னு சொன்னா என்ன அர்த்தத்துல அறிக்கை விடுறாரு? எப்படி அவருக்கு வந்து இந்த செய்தி போச்சு? அதுக்கு இதுக்கு தொடர்பு இருக்குன்றதான் நாங்க காமிக்கிறோம், நாங்க பேசுறோம்.
ஏங்க, ஒரு தேசிய குழு உறுப்பினர், நம்மளாம் சாதாரண ஆளு, தேசிய குழு உறுப்பினர், முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, சரிங்களா? அவங்களுக்கு தெரியாத விஷயம் நமக்கு தெரியுமா?
இப்ப நீங்க இப்படி சொன்னீங்கன்னா இப்ப எங்க தலைவருக்கு தெரியாததை வந்து அவருக்கு தெரியுமாங்க?
உங்களை மாதிரி என்ன இல்ல, உங்க தலைவரை நீங்களே வச்சுக்கோங்க பிரதர், நாங்க வேணாம்னு சொல்லல.
நான் அப்படித்தானங்க நான் பேச முடியும். அப்புறம் உங்க தலைவர் நீங்க அப்படி வச்சுக்கணும்னா எங்க தலைவர் நான் அப்படித்தான் வச்சுக்க முடியும். அதைத்தான் நாங்க சொல்ல வரேங்க.
இல்ல எங்க தலைவரை நீங்க தரம் தாழ்ந்து, இல்ல எங்க தலைவரை நீங்க வந்து தரம் தாழ்ந்து பேசல, அதை எப்படி ஏத்துக்கிற போக முடியும்?
எங்க அண்ணாமலைக்கு சீனியருங்க எங்க தலைவர். இல்ல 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 பிரதர், அண்ணாமலைக்கு சீனியர் தலைவா எங்க தலைவர்.
இல்ல நீங்க அப்ப வந்து நல்ல வேட்டி சட்டை கட்டின பாரதிய ஜனதா கட்சியோட ஆம்பளைய பாக்கலன்னு நினைக்கிறேன் நீங்க, அப்படித்தானே? கரெக்டு தானே?
இருக்கலாம் தலைவா, இருக்கு இருக்கு.
அப்ப எங்களை மாதிரி ஆளை நீங்க பாத்துக்கோங்க, சரியா?
இல்ல இன்னும் இந்த பெண்ணையும் பார்க்க தலைவா வாங்க தலைவா, பயணிப்போம், அரசியல்ல பயணிப்போம் தலைவா, மதுரையில வாங்க, நம்ம அரசியல் பண்ணுவோம்.
மதுரையில தான் பிரதர் நாங்க இருக்கோம் பிரதர், நான் மதுரையில தான் இருக்கேன், சரிங்களா?
நீங்களும் ஏங்க அப்புறம் நாங்க என்ன அந்த மாநிலையா? நாங்க அந்த மாநிலையாங்க இருக்கோம்? நாங்க என்ன அந்த மாநிலையாங்க இருக்கோம்?
கிடையாது, சும்மா மைக்ல பேசினா, இல்ல மைக்ல பேசினா எல்லாருமே வீரன் ஆயிர முடியாதுல்ல.
நான் இல்லைங்க, நீங்க கேட்டு தலைவா பிரதர், நான் நல்லா சொல்றேங்க, நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன்.
இல்ல மைக்ல பேசினா எல்லாருமே வீரனா, வேட்டி சட்டை கட்டி நடக்க முடியாதுன்னு சொன்னீங்க.
ஐயோ நான் இல்லைங்க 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 இல்லைங்க, எனக்கு மைக்கு புதுசுங்க, எனக்கு மைக்கு புதுசு தலைவா, தலைவா எனக்கு மைக்கு புதுசு தலைவா.
நீங்க எந்த ஏரியா? இல்ல எந்த ஏரியா உங்களோட? இல்ல பிரதர், நான் கேக்குற, இல்ல உங்களோட ஏரியா, உங்களோட டோர் நம்பர் கொடுங்க. எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி இளைஞர்களோட நான் நேர்ல வர்றேன், நம்ம விவாதிப்போம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அதுக்கு பயந்த ஆள் வந்து நாங்க கிடையாது.
ஏங்க நான் உங்களை அப்படி சொல்லவே இல்லையேங்க. நான் நீங்க பயந்தாலும் நான் வந்து நான் உங்களை சொல்லவே இல்லையேங்க. நான் நீங்க எதுக்குங்க நீங்களா சொல்றீங்க? நீங்க உங்களுக்கு பயந்தாலு நீங்க நல்ல ஆம்பளை அதெல்லாம் வந்து நான் வந்து உங்களை சொல்லவே இல்லையாங்க. நீங்களா வந்து ஏன் நீங்களா சந்தேகத்தை பண்ணி நீங்களா பேசுறீங்க? இது வந்து விவாதம் பண்றோம்னு சொன்னா அரசியல விவாதம் பண்றோம்னா
இல்ல இல்ல பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க யாருமே கட்சி வேட்டி கட்டி மதுரையில நடக்க முடியாது அப்படின்னா அது என்ன பேச்சு இருக்கு? அதை சந்திக்கக்கூடிய தயார் உங்களுக்கு இருக்குன்னா சொல்லுங்க, நம்ம நேர்ல வருவோம்.
தலைவா எலெக்ஷன் தலைவா தலைவா இங்க கேளுங்க தலைவா, எலெக்ஷன் வரப்போ இங்க கேளுங்க, இங்க கேளுங்க பிரதர்.
நான் பாரதிய ஜனதா கட்சி வேட்டி கட்டி நான் நடந்து வரேன், எந்த ஏரியான்னு இல்ல மதுரை மாவட்டத்துல இது ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான்ல கிடையாதுல.
இங்க ஐயோ நான் சொல்றேன் கேளுங்க, தேர்தல் எலெக்ஷன் வரத்தாங்க போது இதே பிஜேபி காரங்க பூரா எங்க தெருவுக்கு நீங்க ஓட்டு கேட்டு வாங்க, அப்ப என்ன நடக்குதுன்னு நான் சொல்றேன்.
ஏங்க இது வந்து ஜனநாயக கட்சிங்க, தமிழ்நாடே ஜனநாயக நாடு, சரியா?
அதத்தாங்க ஜனநாயக கட்சி தாங்க சொல்ல வரேன்.
அதை எப்படி நீங்க தனிப்பட்ட, இல்ல நான் என்ன சொல்றேன், சிறுத்தை கனின்னு ஒருத்தர் தனிப்பட்ட முறையில உங்களுக்கு வஞ்சன்ஸ், அண்ணாமலை அண்ணன் மேல வஞ்சன்ஸ் இருக்கு, நயினார் அண்ணன் மேல வஞ்சன்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க வாங்க, போராடுவோம், வாதாடுவோம்.
ஏங்க ஏங்க ஏன்
பொதுமக்கள் டோட்டல் பொதுமக்களையும் நீங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாது அப்படின்னா அது என்ன ஒரு அர்த்தம் இருக்குன்னு தெரியல.
டோக்கல் ஏங்க நான் அப்படி பொதுமக்களை சொல்லவே இல்லைங்க. நீங்க ஏங்க அப்படி போட்டு இழுக்கிறீங்க?
நான் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஒரு தொண்டன் நான் பேசுறேன்.
பொது பாரதி இல்லைங்க இல்லைங்க, இன்னமும் தலைவா இன்னமும் சொல்றேன் தலைவா, இன்னமும் சொல்றேன் தலைவா, நீங்க எங்க தலைவரை வந்து பேசிட்டு ஒருமையில பேசிட்டு நீங்க வந்து எங்க பகுதியில வந்து ஓட்டு கேட்டு உங்களை விட மாட்டோம் தலைவா.
இல்ல நான் கேட்கறதுக்கு கிளாரிட்டி சொல்லுங்க. நீங்க சொன்ன வாக்கு உங்க தலைவரை யார் ஒருமையில பேசுனா? இல்லங்க உங்க தலைவரை, இல்லங்க நான் கேக்குறேன், உங்க தலைவரை யார் ஒருமையில பேசுனா என்ன பேசணும் சொல்லுங்க?
உண்மையிலேயே நாங்க சொல்றோம். என்ன
என்ன பேசணும் சொல்லுங்க?
இந்த ஹெச் ராஜா பேசுறாருங்க, ஒருமையில பேசுறாருங்க.
என்ன பேசினாரு? என்ன பேசினாரு சொல்லுங்க?
என்ன நீங்க மீடியாவை எடுத்து பாருங்கப்பா, நீங்க என்ன பேசுனாரு நீங்க என்கிட்ட கேக்குறீங்க.
இல்ல வீடியோ எடுத்து பாக்குறது இருக்கட்டுங்க, உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னு தெரியணும்ல.
நேத்து முந்தான ஏங்க முந்தானத்து
இல்ல உங்களுக்கு என்ன, இல்லங்க உங்களுக்கு, இல்லங்க நான் கேக்குறேன், உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னு தெரியணும்ல, சொல்லுங்க.
சொல்லுங்க, முந்தானத்து தஞ்சாவூர்ல கூட இவங்க பேசினாரு. அவர் பேசாத மீட்டிங் என்ன இருக்கு?
அதான் என்ன பேசினாரு, என்ன பேசினாரு, என்ன பேசினாரு?
விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு தீய கட்சி, திருமாவளவன் வந்து ஒரு வந்து டெரரிஸ்ட் சொல்லி பேசுறாரு.
சரி சரி, என்னைக்கு பேசினாரு?
அவர் என்ன எந்த டெரரிஸ்ட பார்த்தாரு, எந்த விஷயத்தை பார்த்தாரு?
என்னைக்கு பேசினாரு?
ஏங்க வரிசையா பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னங்க நான் உங்களுக்கு வீடியோ அனுப்பிச்சு விடுறேங்க பிரதர்.
அதான் என்னைக்கு பேசினாரு? முந்தா நாள் பேசினாருன்னு சொல்றீங்க. நீங்க பேசினது என்னைக்கு பேசிருக்கீங்க?
ஐயோ பிரதர் உங்களுக்கு 40 வீடியோ அனுப்பிச்சு விடுறேன் பிரதர். எச் ராஜா பேசுனது 40 வீடியோ போட்டு விடுறேங்க.
இல்லங்க இல்லங்க, நான் என்ன சொல்றேன், வேங்கை வயல்ல வந்து தண்ணி தொட்டி மேல வந்து மலம் கழிச்சு தண்ணி வந்து திறக்கப்பட்டுச்சா? அதுக்கு எல்லாரும் யார குறை சொன்னீங்க?
யார குறை சொன்னா?
யார குறை சொன்னீங்க? நீங்களே சொல்லுங்க,
இன்னமும் நான் குறை சொல்லிக்கிட்டு தாங்க இருக்கேன். இன்னும் முடியலையே.
யார குறை சொன்னீங்க?
நாங்க இன்னும் குறை சொல்லிக்கிட்டு தானே இருக்கோம் நாங்க.
அதுக்கு யார் மேல குற்றம் சாட்டப்பட்டுச்சு, நிரூபிக்கப்பட்டுச்சு?
யாரு குற்றம் மேல சாட்டப்பட்டுச்சு? ஏங்க அதெல்லாம் நீங்க பேசாதீங்க. யாரு மேல நிரூபிக்கப்பட்ட அது திட்டமிட்ட இங்க கேளுங்க தலைவா.
என்ன அதெல்லாம் பேசாதீங்கன்னா பொத்தாம் பொதுவா இல்லங்க, பொத்தாம் பொதுவா இல்ல, பொத்தாம் பொதுவா என்ன வேணாலும் பேசுவீங்களா நீங்க? அதெல்லாம் நாங்க கேட்டுட்டு போகணுமா?
ஏங்க பொத்தமுதுவா போய் பொத்தமுதுவாலாம் பேசலங்க.
இல்லங்க மைக் இருக்கு அப்படின்றதுக்காண்டி என்ன வேணாலும் பேசுவீங்களா?
ஐயப்பா தலைவா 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 மைக் இருக்குன்னுக்கெல்லாம் பேசல தலைவா, மைக் இருக்கிறதுக்கெல்லாம் பேசல.
பாரதிய ஜனதா, நான் கேட்டதுக்கு ஒரே கேள்வி, பாரதிய ஜனதா கட்சி
நீங்க பொதுவாவே நாங்க அப்படித்தான் பேசுவோம். நீங்க மைக் இருக்கிறக்கா நீங்க புதுசா மைக்ல பார்த்தனால இப்ப உங்களுக்கு தெரியுது.
பொதுவா நாங்க கொடூரமா பேசுவோங்க
பாத்து தலைவா, நீ என்னங்க இது என்னங்க வம்பா இருக்கு?
மிஸ்டர். இங்க இருங்க, நான் என்ன சொல்றேன், சிறுத்தை கனி அவர்களே, இங்க இருங்க, சிறுத்தை கனி அவர்களே, உங்களுக்கு நெஞ்சில உரம் இருந்தா தைரியம் இருந்தா நேர்ல சந்திக்கணும்னா சொல்லுங்க, சந்திப்போம்.
அரசியல்ல எல்லாமே கொடூரமா பேசுறாங்க. சொல்லுங்க
எங்க நீங்களே இல்ல, நீங்களே இடம் சூஸ் பண்ணுங்க, இல்ல நீங்களே இடம் சூஸ் பண்ணுங்க, டேட் சூஸ் பண்ணுங்க, டைம் சூஸ் பண்ணுங்க.
நேர்ல அது ஏங்க உனக்கு இங்க கேளுங்க பிரதர் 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 நான் சொல்றேன் கேளுங்க. ஒரு நெஞ்சில இங்க கேளுங்க, நெஞ்சில இங்க கேளுங்க.
மாவட்ட தலைவர் எங்க இருங்க, எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியோட மாவட்ட தலைவர் பேரு மாரி சக்கரவர்த்தி, சரியா?
ஐயப்பா தலைவா தலைவா உனக்கு தலைவா இங்க கேளுங்க.
நாங்க வந்து டைம் வரோம்,
உங்களுக்கு எனக்கு வந்து சொத்து பிரச்சனை கிடையாது. நெஞ்சில தைரியம் இருந்தா நேர்ல சந்திக்கணும்னு சொல்லி இருந்தா உங்களுக்கு எனக்கு எந்த விஷயம் அரசியலா சந்திக்கிறான் தான் சந்திப்போம்.
அரசியலா சந்திப்போம்.
அப்புறம் நேர்ல நீங்க வந்து தைரியமா இருந்தா நீங்க வந்து தனியா இருந்தா அது என்ன பேச்சு தலைவா?
இல்ல இவ்வளவு தூரம் மைக்ல வந்து நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவன் இல்லைங்க.
என்ன மிரட்டுறீங்களா? இல்ல இல்ல மிரட்டுறீங்களா? தனியா தனியா மோதி பாருங்கன்னு சொல்லி மிரட்டுறீங்களா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க.
சொல்லுங்க.
பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவன் வந்து வேட்டி கட்டி யாருமே இல்லைங்க.
நெஞ்சில தைரியம் இருந்தனால பேசினா. இதுக்கு 3 வருஷத்துக்கு முன்னால உங்க பிஜேபி காரங்க பூரா அடிச்சு நாங்க தாங்க ஓட விட்டோம்.
ஒரு நிமிஷம், நாங்க வரோம்.
கலெக்டர் ஆபீஸ்ல வீடியோ உங்களுக்கு வீடியோ அப்ளை பண்ணிருக்கேன் பாருங்க.
இல்ல
3 வருஷத்துக்கு முன்னால எங்க
இல்லைங்க, இல்லைங்க, நீங்க எங்க வரணும்னு சொல்லுங்க, எங்க வரணும்னு சொல்லுங்க.
மகளிர் வந்து அடிச்சு விரட்டினாங்க உங்களை.
பிஜேபியில இல்லைங்க,
சட்டையை கழட்டி எங்க மகளிர் வந்து அடிச்சு விரட்டினாங்க 3 வருஷத்துக்கு முன்னால. அந்த வீடியோ பாருங்க.
அதாங்க 3 வருஷத்துக்கு முன்னாடி ஓட விட்டீங்க நீங்க சொல்றீங்க. ஆனா எனக்கு தெரியல எதுவும்.
அப்படி தெரியலையா?
நான் என்ன சொல்றேன், நான் வரேங்க.
நீ இதுக்கு மேல நான் உங்களுக்கு எப்படி விளக்கம் சொல்றது? தெரியாத கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுட்டு வாங்க தலைவா.
இல்லைங்க இல்லைங்க, சிறுத்தை கனி அவர்களும் நம்மளும் டைரக்டா உட்காருவோம்.
தலைவரே நீங்க சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நான் கேட்ட கேள்விக்கே என்ன நீங்க பதில் சொல்லலையே.
சிறுத்தைக்கணி என்னன்னு சொல்லுங்க.
நான் கேட்ட கேள்விக்கே நீங்க பதில் சொல்லலையே.
சொல்லுங்க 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 சொல்லுங்க. சிறுத்தைக்கணி என்ன சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நீங்க நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவன் வேட்டி சட்டை கட்டி நடக்க முடியாதுன்னு நீங்க சொன்னீங்களே, என்ன காரணத்தினால அப்படி சொன்னீங்க?
நீங்க எலெக்ஷனுக்கு எங்க தெருவுக்கு ஓட்டு கேட்டு வாங்க.
நாங்களும் இருக்கோம். மானமுள்ள, இங்க இருங்க, மானமுள்ள வீரமுள்ள
ஏங்க நீங்க தலைவா அப்படி பேசிக்கிறீங்க? மானமுள்ள வீரமுள்ள அந்த ரோசமுள்ள பிஜேபி காரங்க எலெக்ஷன்ல உங்களை சந்திக்கத்தானே போறான். 2026 வாங்க.
எலெக்ஷன்ல நீங்க சந்திங்க. வருஷ வருஷம் எலெக்ஷன் நடந்துட்டு தானே இருக்கு. உங்களுக்கு இந்தியாவோட பிரதமர் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி தாங்க. அப்படி நீங்க ஜெயிக்கணும்னா இந்தியா ஃபுல்லா ஜெயிச்சுட்டு வரணும் தானே, பிரதமரை மாத்த வேண்டியதானே?
ஆமா, எங்களுக்கு
அப்படின்னா பிரதமரை மாத்த வேண்டியதானே?
மாத்துவோம்ங்க மாத்துவோம்ங்க. அப்புறம் மாத்தாம போக போறோமா?
அப்ப ஓட்டு போட்டவங்க எல்லாம் கேன போயிலா?
இது என்னங்க வம்பா இருக்கு? ஓட்டு போட்டு அதுக்காண்டி ஓட்டு போடணும்னா அதுக்காண்டி ஏன் மாத்த முடியாதா?
இல்ல ஓட்டு போட்டவங்க எல்லாம் இந்தியா ஃபுல்லா, இங்க இருங்க, இல்ல இந்தியா ஃபுல்லா ஓட்டு போட்டவங்க எல்லாம் கேன போயிலா?
இது என்ன எழுதியா வச்சிருக்கு? எழுதியா வச்சிருக்கு உங்களுக்கு தலைவா? உங்களுக்கு எழுதியா வச்சிருக்கு, மாத்த முடியாதா? உங்களுக்கு எழுதியா வச்சிருக்கு.
சரி நீங்க மாத்துங்க,
இன்னும் 5 வருஷம் இல்லைன்னா இன்னும் 10 வருஷம் கழிச்சு மாத்துவோங்க.
நீங்க மாத்துங்க.
அப்ப இது என்ன வம்பா இருக்கு? அது எப்படி நீங்க சொல்ல முடியும்? அந்த வண்டி ஓரம் கட்டு பாப்பா.
ஏங்க 3 முறை தொடர்ந்து பிரதமர் ஆயிருக்காருங்க, எப்படிங்க மாத்துவீங்க?
ஐயோ அப்பா, 10 முறை கூட இருங்க, 10 முறை கூட இருங்க, அடுத்து மாத்த முடியாதா?
ம் சரி
20 வருஷம் கழிச்சு கூட மாத்திட்டு போறோம்.
சரி, நீங்க பாட்டுக்கு போயிட்டு அண்ணாமலை காரை மறப்பேன்.
முயற்சி தலைவா, முயற்சி, எங்களுடைய முயற்சி தோக்காத ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க.
சரி அண்ணாமலை அட்ரஸ் சொல்றேன், காரை மறைக்கிறீங்களா போய்?
ஐயோ அப்பா, இது என்னங்க வம்பா இருக்கு? காரை மறிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குங்க.
சும்மா இல்ல இல்லைங்க, சும்மா மைக்கு, சும்மா மைக் இல்லைங்க, சும்மா மைக் கிடைச்சிச்சுன்னு, மைக் கிடைச்சிச்சுன்னு இல்ல மைக் கிடைச்சிச்சுன்னு என்ன வேணாலும் பேசலாமா?
உங்க சித்தப்பா வீட்டு வண்டியை நாங்க மறிக்கலங்க, உங்க சொந்தக்கார வண்டியை மறிக்கல, பிரதமர் வண்டிங்க. பிரதமர் எங்களுக்கு உரிமை இருக்குங்க. ஐயோ அப்பா, இது என்னங்க வம்பா இருக்கு தலைவா? ஏதோ நீங்க வந்து ஏதோ ரைட்டு,
நீங்க தாங்க வம்பு பண்றீங்க, நீங்க தாங்க வம்பு பண்றீங்க.
நான் வம்பு விடலைங்க. நீங்க ரைட்டு, நீங்க மாவட்ட செயலாளர் வாங்குறீங்க, பொறுப்பை வாங்குறீங்க, நீங்க பேசி நீங்க நல்லா விளம்பரம் தேடணும்னா நல்லா பேசுங்க, ஆரோக்கியமா பேசுவோம்.
யார் நாங்க விளம்பரம் தர்றோமா?
நீங்க நல்லா ஆரோக்கியமா பேசுவோம் தலைவா.
நாங்க விளம்பரம் தர்றோமா? வீரமுத்த மதுரை ஃபுல்லா கேளுங்க, எல்லாத்துக்குமே தெரியும்.
இப்ப நீங்க என்னங்க சொன்னீங்க? இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
இல்லைங்க, உங்களுக்கு யார் யாரெல்லாம் பெரிய ஆளை தெரியுமோ, இல்ல நீங்க யார் யாரெல்லாம் இல்ல இல்ல யார் யாரெல்லாம் பெரிய ஆளை தெரியுமோ எல்லாத்துலயுமே போய் வீரமுத்தா கேளுங்க.
மைக்கு கிடைச்சிரு, இங்க கேளுங்க தலைவா, மைக்கு கிடைச்சிருச்சுன்னா பேசுறீங்க. இங்க கேளுங்க, ஐயப்பா, நீங்க மைக்கு கிடைச்சிருச்சுன்னா பேசுவீங்க, மைக்கு கிடைச்சா பேசுவீங்கன்னு சொன்னீங்க இல்லைங்க.
சரி ம்
நேர்லயே இப்படித்தாங்க பேசுவான். நேதான் வாரத்துக்கு 4 கூட்டம் கலெக்டர் ஆபீஸ்ல போட்டுட்டு இருக்கோங்க. என்னமா மைக்கு கிடைச்சா பேசுவோம், மைக்கு கிடைச்சா வாரத்துக்கு 4 கூட்டம் போட்டுக்கிட்டே இருக்கோம்.
சரி
நீங்க வேணா வந்து பாருங்க.
சரி, நான் என்ன சொல்றேன், சிறுத்தை கனிக்கு தைரியம் இருக்கா என்னைய சந்திக்கிறதுக்கு? நம்ம சந்திப்போம்.
உங்களை எதுக்கு நான் சந்திக்கணும்?
எங்க சந்திப்போம்? நீங்களே சூஸ் பண்ணுங்க.
ஏங்க உங்களை சந்திக்கிறதுக்கு எனக்கு என்னங்க இருக்கு?
சரி, அப்ப சந்திப்போம். எப்ப சந்திப்போம்?
உங்களை எதுக்கு நான் சந்திக்கணும்ன்றேன்?
சரி, அப்ப எப்ப சந்திப்போம்? இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
இல்லங்க, நான் என்னங்க சொல்றேன், உங்களை எதுக்குங்க நான் சந்திக்கணும்?
இல்லங்க, நீங்க அதாங்க, நீங்க தானேங்க சொன்னீங்க பிஜேபி காரன் வந்து வேட்டி கட்டி.
ஐயப்பா, இதுல அப்படி பேசக்கூடாது.
இல்லங்க, நான் சொன்னதுக்கு பதில் சொல்லுங்க.
பிஜே இங்க கேளுங்க, பிஜேபி காரா சந்திக்கிறீங்களா இல்ல தனியா தனிப்பட்டது ஆளா சந்திக்கிறீங்களா?
நான் சொல்ல வர்றதுக்கு பதில் சொல்லுங்க. இல்ல, பிஜேபி காரன் வேட்டி கட்டி மதுரையில நடக்க முடியாதுன்னு நீங்க சொன்னீங்கல்ல.
ஏங்க பிஜேபி காரங்களை சந்திக்கிறீங்க, நான் அதை சொல்லாங்க.
வேட்டி கட்டி பிஜேபி காரன் கட்டின வேட்டி கட்டி நான் மதுரைக்குள்ள வர்றேன்.
பிஜேபி காரா சந்திக்கிறீங்களா?
எங்க வரணும்?
ஏங்க நீ மதுரைக்குள்ள போங்க, இதுக்கு கூட மாட்டுத்தாவணி கூட போங்க.
இடத்த நீங்க சூஸ் பண்ணுங்க.
நீ கட்சி எலெக்ஷன்ல ஏன் தெருவுக்குள்ள வாங்க, மறிச்சு நிப்பாட்டுறா என்னன்னு மட்டும் பாருங்க.
இடத்த ஏங்க நான் கேட்ட நீங்க எலெக்ஷன்னே அதுல பதிவிடலையே.
ஏய், எலெக்ஷனை நல்லா படிச்சுட்டு பாத்துட்டு வாங்க தலைவா. என் ஊர்ல என் தெருவுக்குள்ள எவனும் ஓட்டு கட்டு வர முடியாது.
ஓ
பிஜேபி காரன் ஒருத்த வேட்டி கட்டி என் ஊருக்குள்ள வர முடியாதுன்னு சொல்லியிருக்கேன்.
சிறுத்தை கனி, ஒரே நிமிஷம் நான் சொல்றத காதுல வாங்கிக்கங்களேன்.
ஏங்க நான் சொல்றதை நீங்க வாங்க, நல்லா பாத்துட்டு வாங்க. இன்னொரு டீம் வீடியோ நல்லா பாத்துட்டு வாங்க.
இல்ல, நீங்க வந்து என்ன வீடியோல சொல்லியிருந்தீங்கன்னா வேட்டி கட்டி மதுரைக்குள்ள எவனுமே நடக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஏங்க உங்க பிரதர் உங்க பேர் என்ன? அவரு
என் பேர் வீரமுத்து.
வீரமுத்து வேட்டியை கட்டி வரமாட்டோம்னா நீ வந்து பாருன்னு சொல்லி உங்களுக்கு நான் சவால் விடல.
பொத்தாம் பொதுவா பிஜேபின்னு தானே சொல்லியிருக்கீங்க.
ஏங்க பொதுவா தாங்க சொன்னேன். அதாங்க பிஜேபி ஓட்டு கட்டு வாங்க, எங்க ஊர்ல வாங்க, மறிக்கிறமா என்னன்னு மட்டும் பாருங்க.
ஏங்க நாங்க எல்லா ஊருக்கும் போயிட்டு தாங்க இருக்கோம்.
ஏங்க மறிக்கிறமா என்னன்னு மட்டும் பாருங்க. நீ தனியா கூப்பிட்டு இங்க வாங்க, தகுதியம் தான் சந்திங்கன்னு சொல்லி சொன்னா நம்ம தனியா சந்திப்போம் தலைவா.
நீங்க மறிச்சு என்ன பண்ணிருவீங்க? மறிச்சு என்ன பண்ணிருவீங்க? மறிச்சு என்ன பண்ணிருவீங்க?
அதுல எந்த மாற்று கருத்து இல்ல, ஒன்னும் பயந்து ஒன்னும் ஓட போற மாட்டோம்.
இல்ல இல்ல, மறிச்சு என்ன பண்ணிருவீங்க? இல்ல, வீட்டு அட்ரஸ் வேணா சொல்லட்டுமா?
ஏங்க உங்களை எதுக்குங்க நான், எனக்கு உங்களுக்கு என்னங்க இருக்கு? நீ என்னமே சொத்து சந்தை என்னமோ என் பிளாட் என்னமோ எடுத்துக்கிட்டீங்களா?
இல்லங்க, நான் இல்ல, நீங்க இவ்வளோ பிரஷர் ஆகணும்னு அவசியம் சொல்லுங்க.
ஏங்க நான் சொல்றத கேளுங்க. அரசியல கரெக்டா பேசுதாண்டா பேசுங்க.
ம்.
உனக்கு எதுக்கு எங்களுக்கு உங்களுக்கு எங்களுக்கு வந்து எனக்கு சொத்து சந்தை இருக்கா? இல்ல உன் பிளாட்டை நான் எடுத்துக்கிட்டேனா? இல்ல என் ஊர்ல நீ எடுத்துக்கிட்டியா? இல்ல உனக்கு எனக்கு வந்து என்னமோ தகராறு வாய்த்த வாக்கா தரலா இருக்கா?
இல்ல உனக்கு இல்ல, இது வந்து உனக்கு எனக்குன்னு ஒருமையா பேசினா நான் அப்புறம் வேற மாதிரி பேசுவேன்.
தலைவா அதைத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். நீ உங்களுக்கு எனக்கு நீங்க சொன்னதுனால தாங்க நான் சொல்றேன்.
அப்ப அதை சந்திக்கக்கூடிய இல்ல சிறுத்தை கனி வந்து இல்ல சிறுத்தை கனி வந்து வேற எதுவும் தைரியமா சந்திக்கணும்னா சொல்லுங்க, சந்திப்போம்.
தலைவா தலைவா தலைவா, நான் இன்ன வரைக்கும் நீங்க கரெக்டா பேசிக்கிறீங்க. உங்களுக்கு எனக்கு என்ன இருக்கு? அரசியலா சந்திப்போம்னா அரசியலா சந்திப்போம்.
அதாங்க அரசியலாவே கேக்குறேங்க.
நீங்க ஓட்டு கேட்டு வாங்க தலைவா, என் ஊருக்கு வாங்க தலைவா.
நான் கேக்குறதே இல்லைங்க, நான் கேக்குறதே காதுல வாங்கிக்கிற மாட்டேங்களே.
2026ல இங்க கேளுங்க, இங்க கேளுங்க. நீங்க மதுரை மாவட்ட செயலாளர் தானுங்க.
இல்லைங்க, என்ன பண்ணிருவீங்கன்னு கேக்குறேன். நான் வரேன் புதுப்பட்டிக்கு, இப்ப கூட வரவா?
ஐயையோ நீங்க வாங்குங்க, நாங்க சொல்றதை நான் இதெல்லாம சொல்ல முடியுமா?
சாயம் இல்ல இல்ல, பாரதிய ஜனதா கட்சியை தள்ளி வச்சிருங்க. என் தனிப்பட்ட முறையில இல்லைங்க, தனிப்பட்ட முறையில
ஐயப்பா, இது என்னங்க கூத்தா இருக்கு? என்ன பண்ணிருவோம்னு சொல்லுவாங்க தலைவா. நீங்க ஓட்டு கேட்டு அப்பெல்லாம் பேசணும்.
இல்லைங்க, தனிப்பட்ட இல்லைங்க, தனிப்பட்ட முறையில என் படைபலத்தோட நான் வர்றேன்.
சும்மா என்னத்தையாவது பேசுறதுக்காண்டி நீங்க பேசக்கூடாது தலைவா. ரெக்கார்டு பண்றதுக்காண்டி என்னத்தையாவது பேசக்கூடாது. ஐயையோ, நீங்க படை பலத்தை வாங்க. எங்க படை பலத்தை உள்ள நாங்க எதுக்குங்க அவரு போறோம்?
சரி, வேணா மோதி கூட பாக்கணும்னா சொல்லுங்க. இடத்த நீங்களே சூஸ் பண்ணுங்க, மோதி பாத்துக்குருவோம்.
ஐயப்பா, இது எதுக்குங்க?
அதுக்கெல்லாம் பயந்த வீரமுத்து கிடையாது, சரியா?
இது எதுக்குங்க நீங்க உங்ககிட்ட நான் எதுக்குங்க மோடி பாக்கணும்?
இல்ல ஓப்பன் டாக்காவே கேக்குறோம், ஓப்பன் டாக்காவே கேக்குறோம்.
என்ன அதைத்தான் கேக்குறேன், என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. ஏங்க உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. மோடி.
இல்ல உங்களோட அப் டு டேட்டா எனக்கு தெரியும், சரியா? சிறுத்தை கனி யாரு, எந்த இடத்துல போய் முட்டுக்கட்டை போடுவாரு, சரியா?
ஐயப்பா,
முருக கணேசன் தெரியுமா உங்களுக்கு?
தெரியலையே தலைவா.
முருக கணேஷ் அட்வொகேட் வழக்கறிஞர் தெரியாதா?
இல்ல தெரியுமா தெரியாதா?
இல்ல தெரியும், ஆள் தெரியும், ஆள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா பேர் சரியா எனக்கு தெரியும். முருக கணேசன் ஆறு வழக்கு மதுரை மாவட்ட
சரி, நான் கேட்கிற கேள்விக்கே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, இன்னும் நீங்க குண்டாங்குறாவே பேசிட்டு இருக்கீங்களே.
தலைவா. தலைவா
ஏங்க நான் என்ன சொல்றேன், என் பேரு வந்து வீரமுத்து, மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர்.
ஏங்க நான் எல்லாமே வீரமுத்து நான் தான் சொல்லிட்டேன் இல்ல, அப்புறம் என்ன திருப்பி வீரமுத்து வீரமுத்து நான் தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் இல்லைங்க, வீரமுத்து தான் உங்களை தெரியும்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன நீ திருப்பி திருப்பியா?
இல்ல நான் என்ன கேட்கிறேன், நீங்க வேட்டி சட்டை கட்டி நடக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு தான் இந்த ஆர்கியூமெண்ட்.
ஏங்க இன்னமும் சொல்றீங்க, 2026ல நீங்க வேட்டி சட்டை கட்டி நீங்க எங்க ஏரியாவுக்கு ஓட்டு கேட்டு வாங்க, அப்ப வாங்க என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
சரி, நான் சாயங்காலமே வரேங்க. ஏங்க கரெக்டா 7 மணிக்கு வரேங்க. நீங்க லொகேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்க.
ஐயப்பா, A to Z பூரா தெரியும்ன்றீங்களங்க.
எங்க 7 மணிக்கு?
2026ல தலைவா
நான் தான் இவ்வளவு தைரியமா பிராங்கா சொல்றேன்ல, 7 மணிக்கு லொகேஷன் ஷேர் பண்ணுங்க, எங்க மாவட்ட தலைவரோட நான் வர்றேன்.
ஏங்க நான் எதுக்குங்க நான் உங்களுக்கு வந்து சொன்னேன், எங்க A to Z வரைக்கும் எனக்கு தெரியும்னு சொன்னீங்க.
இல்ல நீங்க தானே சொல்றீங்க.
அப்புறம் நீ போய் எந்த ஊர்ல அந்த மாநில போய் தேட போறீங்களா?
இல்ல நீங்க தான் லொகேஷன் ஷேர் பண்ணுங்க, எங்கிட்டாவது போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன பண்றது?
தலைவா இது வேணாம் தலைவா, வீரமுத்து தலைவரே, நீங்க ரொம்ப தவறா பேசுறீங்க, இது நல்லா இல்ல உங்களுக்கு தலைவரே.
யாரு நான் தவறா பேசுறேனா?
ரொம்ப இதா பேசுறீங்க, ரொம்ப வந்து ஒரு மாதிரியா பேசுறீங்க, இது நல்லா இல்ல. வாங்க நம்ம இல்லைங்க இல்லைங்க, நான் சொல்ற கேளுங்க, நான் சொல்ற கேளுங்க, இல்ல இல்ல நான் சொல்ற கேளுங்க தலைவா.
சிறுத்தை கனியோட ஓவரா பேசிட்டோமா நாங்க? ஏங்க நீங்க பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவனை வந்து வேட்டி சட்டி கட்ட நடக்க முடியாது அப்படின்னா அப்புறம் நாங்க என்ன பேசுறது?
தலைவா நீ நீ என்னது
நாங்க என்ன பேசுறது சொல்லுங்க?
என்ன பேசுறது?
இல்ல நாங்க வந்து வேட்டி சட்டை கட்டி நடக்க முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க, சரியா?
ஆமா ஏங்க அது நல்லா பாத்துட்டு சொல்லுங்க. இந்த 2026ல நீங்க வேட்டி சட்டை கட்டி வாங்க தலைவா, வேட்டியை உருவுருமா இல்ல நீங்க உருவுறீங்களான்னு பாப்போம், எலெக்ஷன்ல பாப்போம்.
யாரு ஏன் இல்ல என் வேட்டியை உருகுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? நான் நைட் அப்புறம் வீடு ஏறிடுவேன் பிரதர், நைட்டு வீடு ஏறிடுவோம்.
ஐயா நீ என்ன ஓ வேட்டியை நான் எதுக்கு ஊத்து போறீங்க?
நீங்க மத்தாள் மாதிரி பேசாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சால எல்லாத்தையும் கேட்டுக்கங்க நம்மளை பத்தி.
ஐயப்பா தலைவா தலைவா
இருங்க, பிசினஸுக்கு ப்ரொஃபஷனலா பேசுவோம், பிசினஸுக்கு ப்ரொஃபஷனலா பேசுவோம்.
தலைவா,
எங்களோட முழு வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
உங்களை தெரியுங்க, நல்லா தெரியுங்க, நீங்க தான் தேவையில்லாம பேசுறீங்க.
அப்புறம் சிறுத்தை கனி அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்கணுமா வேணாமான்னு நீங்க யோசிச்சுக்கோங்க. பெரிய லெவல்ல இதை முடிவு எடுத்துருவேன் நான்.
ஐயா
முடிவு எடுத்தா அப்புறம் யாருனாலையும் மாத்த முடியாது, பிஜேபினாலேயே மாத்த முடியாது.
ஐயப்பா, அப்படியா? சரிங்க தலைவா,
எடுக்கணும்னா சொல்லுங்க, எடுப்போம்.
நீங்க இல்ல தலைவா, நீங்க எடுங்க தலைவா, எடுத்துக்கோ எடுத்துக்கோ தலைவா, பாத்துக்கோங்க தலைவா.
எடுத்துக்கிறோமா? நீங்க பிஜேபி காரன் வேட்டி சட்டை கட்டி நடக்க முடியாது அப்படின்னா அதை கேட்டுட்டு போறதுக்கு நாங்க என்ன கேனைனா?
தலைவா நீங்க எடுங்க தலைவா, நான் பாத்துக்கிறேன் தலைவா, விடுங்க தலைவா, நீங்க எடுங்க தலைவா, எடுத்துக்கிறோம் தலைவா, எடுத்துக்கிறோம் தலைவா.
எடுத்துக்கிறோமா? சரிங்க சிறுத்தை கனி, வெயிட் அண்ட் சி. சரியா?
ரைட் தலைவா, பைல் பாத்துக்கிறோம் தலைவா, பாத்துக்கிறோம் தலைவா, வெயிட்டிங் தலைவா.
சரி, have a nice day, thank you.